ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டேங்க. சண்டே ஈவினிங் கோயில் திருவிழாக்காக ஆடு வாங்கியிருந்தோங்க. கெடா சாமிக்கு வேண்டுதல் இருந்துச்சுங்க. அதனால் சரி கெடா வெட்டிடலான்னு சொல்லிட்டு கெடா வாங்கிட்டோங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற வேலையே ரொம்ப பெரிய வேலையாக இருக்குங்க. அப்போல்லாம் 2 நாளைக்கு ஒரு டைம் துவைச்சிருவேன். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் ஆகிடுது. துணி ரொம்பவே சேர்ந்துருதுங்க. சரி இன்றைக்கி துணி ரொம்ப அதிகமாக சேர்ந்துருச்சு, இன்றைக்கி துவைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து போட்டுட்டேன். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜெய்குட்டியும் அவங்க அப்பாவும் மாற்றி மாற்றி தண்ணி எடுத்து வந்து கொடுத்தாங்க. துணிலாம் துவைச்சி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் குளிக்க வச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டேங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குட்டிமாவுக்கு ஹோம்ஒர்க்லாம் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருந்தேன். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, ஜெய்குட்டியை விடவே நீங்கள் குட்டிமா மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கீங்க, குட்டிமா மட்டும் தான் கவனிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நான் ஜெய்குட்டியை பார்த்த அளவுக்கு குட்டிமாவை கவனிக்க முடியலைங்க. ஜெய்குட்டி குழந்தையா இருக்கும்போது அவன் மட்டுமே என்னுடைய உலகம் அப்படின்ட்டு நான் இருந்தேங்க. எந்த வேலைக்கும் போகாமல் ஜெய்குட்டியை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் உண்மையாலுமே குட்டிமா தாங்க பாவம். ஜெய்யை விடவே குட்டிமாவை சரியாக கவனிக்க முடியல.